மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். திரு VS Soundararajan ஆசிரியர், சௌரிராசன் ஆசிரியர் மற்றும் கம்பன் கழக உறுப்பினர், நல்லாசிரியர் கலைவாணி அருணகிரி, நல்லாசிரியர் அமுதா சுந்தரம், டாக்டர் எம் பிரபவராணி மதுசூதனன், மாவட்ட அரசு மனநல மருத்துவர் திருப்பத்தூர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு சு சஞ்சீவ்குமார் SS அறக்கட்டளை சார்பிலே மேடைக்கு அழைக்கிறோம். திரு TV Vasudevan அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி ஹேமலதா ரவிச்சந்திரன் ஆசிரியர் தர்மபுரி மற்றும் கம்பன் கழக உறுப்பினர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி கலைச்செல்வி சின்னப்பையன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி சாந்தி சூரியகுமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி டி விஜயா மனோகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நல்லாசிரியர் கலைவாணி அருணகிரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி பி தமிழ்ச்செல்வி புரட்சி LIC அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி பார்வதிபாய் வெங்கோபன் தலைமை ஆசிரியர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி இளவரசி குணசேகரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி செல்வராணி தசரதன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
திருமதி அமுதா சுந்தரம் அவர்களையும் நல்லாசிரியர் வே சுந்தரம் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். பரிசு வழங்கும் கொடை வள்ளல்கள் ஆண்டுதோறும் 10ஆம் வகுப்பு பொது தேர்விலே அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு நமது கம்பன் கழகத்தின் சார்பிலே பரிசு தொகை வழங்கப்படுகிறது. இப்பொழுது அந்த நிகழ்வு ஆரம்பமாக உள்ளது. பரிசு பெறும் மாணவர்கள் தயாராக இருக்கவும்.
இந்த பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அத்துணை பேரையும் கம்பன் கழகம் நடத்துகின்ற 46ஆம் ஆண்டு விழாவினுடைய சார்பில் வருக வருக என வரவழைக்கிறோம். இதற்கு திரு வ. புரட்சி உறுப்பினர் LIC முகவர் அவர்கள் தலைமை வகிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு நல்லாசிரியர் வே. சுந்தரம் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள். இப்பொழுது திரு புரட்சி அவர்களை சில வார்த்தைகள் கூறுமாறும் அதைத் தொடர்ந்து வே. சுந்தரம் அவர்கள் பேசுமாறும் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக சிறப்பான முறையிலே 46 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் கம்பன் விழா தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பல ஆண்டுகளாக இந்த வாய்ப்பினை எனக்கு கம்பன் கழக நிர்வாகத்தினர் வழங்கி வருகிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், கடந்த ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன் நல்லாசிரியர் சண்முக சுந்தரம் அவர்கள் நல்லாசிரியர் விருது பெற்றதை பாராட்டி ஒரு பாராட்டு விழா குழு அமைத்தோம். அந்த குழுவில் நானும் ஒரு உறுப்பினராக இருந்து செயல்பட்டேன். அந்த குழுவில் நிகழ்ச்சி போக மீதி உள்ள பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்தோம். டெபாசிட் செய்வதில் நானும் ஒரு உறுப்பினர் என்ற முறையிலே என்னை ஆண்டுதோறும் அழைத்து வருகிறார். அந்த பணத்தில் வரும் சிறு வட்டியை வைத்தும் இப்போது நிகழ்ச்சியில் அமர்ந்திருக்கும் பல பேரினுடைய உதவியுடன் தான் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அதற்கான நன்கொடை வழங்கப்படுகிறது. நன்கொடை வழங்கிய நல் உள்ளங்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து பெருமைப்படுத்திய நிர்வாகத்தினருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும். படிப்புதான் வருங்காலில் சொத்து என்பதை உணர வேண்டும். படிப்பு இல்லை என்றால் வருங்காலத்தில் இல்லை என்று சொல்ல வேண்டும். அளவுக்கு படிப்பின் சிறப்பு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்தியாவில் 28 மாநிலங்கள் இருந்தாலும் தமிழ்நாடு தான் படிப்பில் முன்னேறி இருக்கிறது. கேரளா இரண்டாவது நிலையில் இருக்கிறது. எனவே மாணவர்கள் மாணவிகள் நன்றாக படித்து இது போன்ற பரிசுகளை பெற வேண்டும். பரிசுகளை பெறுவதன் மூலம் உங்களுக்கு ஊக்கம் தருவதற்கு தான் பரிசை தவிர இது பெரிய உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி விடாது, பெரிய பொருளாதாரத்தை தந்து விடாது. ஆகையால் நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும்.
நேற்று கூட இங்கு சிறப்பு சொல்பாட்டிய சிவகுமார் அவர்கள் இந்த மாதிரி கம்பன் விழா போட்டியிலே பேச்சு போட்டியிலே பரிசு பெற்றேன். முதல் முதலில் நான் மேடை ஏறி பேசியதே கம்பன் விழா மேடைதான் என்று மிக சிறப்புற கூறினார். அது எங்களுக்கெல்லாம் மிக பெருமையாக உள்ளது. அந்த மாதிரி இந்த மாணவர்களும் சிறப்பான முறையிலே பேச்சு போட்டி மற்ற போட்டிகளில் பரிசு பெற்றது குறித்தும் மார்க் வாங்குவது குறித்தும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றாக படியுங்கள் படியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்து முன்னிலை வகிக்கின்ற நம்முடைய நல்லாசிரியர் சுந்தரம் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கம்பன் கழகம் 46ஆம் ஆண்டு இரண்டாம் நாள் தொடர் நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கம்பன் கழகம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுவதற்கு காரணமாக நமது கம்பன் கழகத்தினுடைய தலைவரும் செயலாளரும் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் மிகவும் முயற்சி மேற்கொண்டதன் பேரில் நேற்றைய தினம் அருமையாக நடந்தது நிகழ்ச்சி. இன்றைய தினம் அதைவிட மிகவும் சிறப்பாக நடக்கும். ஒரு பாராட்டுக்குரிய கம்பன் கழகமாகும் திருப்பத்தூர். 10ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வில் தமிழ் முதல் மதிப்பெண் பெற்ற நம்ம திருப்பத்தூர் நகரை சுற்றியுள்ள 25 பள்ளிகளுக்கு தலா 1000 ரூபாய் பரிசு வழங்க நன்கொடையாளர்கள் முன்வந்தமைக்கு முதலில் நன்றி. உண்மையிலே பாராட்டுக்குரிய செயல். கேட்ட உடனே இந்த மாதிரி நிகழ்வுன்னு சொன்ன உடனே நன்கொடையாளர்கள் பணம் வழங்கினார்கள். திரு we. Rangasamy Chettiar sons, நம்முடைய கம்பன் கழகத்தினுடைய செயலாளர் முனைவர் தமிழ்ச்செம்மல் ரத்தினராசன் ஐயா, திரு VS Sowrirajan ஆசிரியர், நல்லாசிரியர் கலைவாணி அருணகிரி, திரு TV Vasudevan, திருமதி செல்வராணி தசரதன், திரு SAKAA Sengottu Velan Salem, திருமதி ஏமலதா ரவிச்சந்திரன் ஆசிரியை தருமபுரி, திருமதி இளவரசி ஞானசேகரன் ஆசிரியர் திருப்பத்தூர், நல்லாசிரியர் அமுதா சுந்தரம் மேனாள் தலைமை ஆசிரியர் பள்ளத்தூர், திருமதி பார்வதி பாய் வெங்கோபன் ஆசிரியை, திரு டி பூபதி வழக்கறிஞர், திரு சு சஞ்சீவ்குமார் SS அறக்கட்டளை திருப்பத்தூர், திருமதி சரஸ்வதி ரகுநாயகன் நினைவாக கா ச ரகுநாயகன் அறக்கட்டளை திருப்பத்தூர், டாக்டர் எம் பிரபவராணி மதுசூதனன் மாவட்ட அரசு மனநல மருத்துவர் திருப்பத்தூர், திரு பி சந்தானகோபாலன் சேலம், திரு VR Murugan தொழிலதிபர், திருமதி பி தமிழ்ச்செல்வி புரட்சி LIC, திருமதி டி விஜயா மனோகரன், திருமதி எஸ் சாந்தி சூரியகுமார், திருமதி கலைச்செல்வி சின்னப்பையன் ஆசிரியை திருப்பத்தூர், திருமதி பி பாவை புகழேந்தி ஆசிரியை திருப்பத்தூர், திருமதி ரமணி பூபதி ஆசிரியை. 23 நபர்கள் நன்கொடை வழங்கியுள்ளார்கள். கூடுதலாக 2 பள்ளிகளுக்கு வந்தது, அது நம்முடைய கம்பன் கழகத்தின் சார்பாக வழங்கியுள்ளார்கள். ஆகவே போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நிகழ்வாகும். அடுத்த ஆண்டும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியினை விரிவுபடுத்தி +1 +2 மாணவர்களுக்கும் வேண்டும் என்று ஆசிரியர் பெருமக்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதனையும் வழங்குவதற்கு நம்முடைய தலைவர் செயலாளர் முன் வருவார்கள் என்று நம்பிக்கையோடு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லாசிரியர் சுந்தரம் அவர்களுக்கு நன்றி. தற்பொழுது இந்த கம்பன் கழகத்தினுடைய தலைவர், இந்த ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியினுடைய சங்கத்தினுடைய தலைவர், வழக்குரைஞர் சங்கத்தினுடைய தலைவர் திரு எஸ் எஸ் மணியன் அவர்கள் உரையாற்றுவார். மணி.
இந்த இனிய நிகழ்வின் முக்கிய பொறுப்பில் உள்ள எங்கள் ஆசான் தமிழ் செம்மல் பேராசிரியர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ரத்தன் நடராஜன் ஐயா அவர்களே, எங்கள் கழகத்தின் அமைப்பாளர் பெருமக்களே, கொடையாளர்களே, மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவின் இரண்டாவது நாள் நிகழ்ச்சியாக துவக்கமாக திருப்பத்தூர் வட்டத்தில் இயங்கி வரும் உயர்நிலைப் பள்ளிகளில் பயின்று 10ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வில் தமிழில் முதல் மதிப்பெண் பெற்ற ஒவ்வொரு மாணவருக்கும் மாணவியருக்கும் இந்த ஆண்டு முதல் முறையாக கம்பன் கழகத்தின் சார்பாக அவர்களை அழைத்து சிறப்பு செய்ய எண்ணி பரிசு பொருளாக கொடுக்காமல் தொகையாக கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு ஊக்கத்தொகையாக எங்கள் கழகம் முன் வந்துள்ளது. அதனை பெற்றுக்கொள்ள வந்துள்ள மாணவ செல்வங்களை அன்புடன் அழைக்கிறேன். வருக வருக என்று அழைக்கின்றேன். வரும் காலங்களில் நீங்கள் எல்லா மொழி பாடங்களிலும் எல்லா பாடங்களிலும் முதன்மையாக வர வேண்டும் என்று நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கம்பன் கழக உறுப்பினர் திரு VS Sowrirajan அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
திருப்பத்தூர் கம்பன் கழகத்தின் தலைவர்
சௌரிராஜன். அடுத்ததாக நல்லாசிரியர் கலைவாணி அருணகிரி அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். 46வது கம்பன் விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வதில் முதல் முறையாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக இந்த அழைப்பிதழ் என் வீட்டிற்கு வந்தபோது நான் அழைப்பிதழை திருப்பி பார்த்தேன். இந்த அழைப்பிதழ் என்பது இரண்டு பக்கங்களை கொண்டதாக இருக்கும். ஆனால் இது ஒரு புத்தகம் மாதிரியாக அமைந்துள்ளதே மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு நான் நினைச்சேன். ஒவ்வொரு பக்கமும் பார்த்தீங்கன்னா மிக அழகாக கம்பனின் வரிகள் அங்கங்கு எடுத்துக்காட்டாக இருந்தது. இதுவரை எந்த ஒரு அழைப்பிதழிலும் நான் பார்க்காத ஒன்று. கண்டிப்பாக இதுக்கு நாம் பாராட்டுகளை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்த்து கொண்டு வரும்பொழுது திடீரென்று என் கண்களில் ஒன்று பட்டது. ஏற்கனவே நடந்த போன வருடம் நடந்த கம்பன் விழாவில் நான் கம்பனை பற்றி ஒன்றும் தெரியாது என்றேன். கம்பனை நான் அறிவேன், கம்பன் பாடல்கள் எனக்கு தெரியாது. ஏனென்றால் நான் ஒரு உயிரியல் ஆசிரியை. இருந்தாலும் கம்பனோட சுவையை மற்றவர்கள் சொல்ல கேட்க ஒரு சுவைஞராக நான் இங்கு வந்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், கவிக்கோ கம்பன், கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். எனக்கு முன்னால் பேசிய ஆசிரியர் அவர்கள் அழகாக சொல்கிறார், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் எங்கும் இல்லை, எங்கும் காணோம் அப்படின்றத சொன்னாரு. அடுத்து கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்றத நான் என்ன இது சொல்றாங்க, இல்ல இதுக்கு முன்னாடி அதுக்கு விளக்கம் தரப்பட்டுள்ளதா என்று நான் பார்த்தேன். ஆனா எந்த ஒரு விளக்கமும் தரப்படவில்லை. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பதன் விளக்கம் தற்பொழுது வருவதற்கு முன்னதாக நான் ஒரு படித்த ஒரு விஷயம். இதில் கம்பரை பார்க்க அம்பல சோமாசி புலவர் அவர்கள் அவர் வீட்டுக்கு சென்றதாகவும், அங்கு கம்பர் மற்ற பார்வையாளர்களுடன் உரையாடி கொண்டிருந்ததாகவும், அதனால் அவரை பார்ப்பதற்கு நேரமாகும், சிறிது நேரம் ஓய்வெடுங்கள் என்று அந்த பணிப்பெண், வெளியே கம்பர் வீட்டில் பணி செய்யக்கூடிய பணிப்பெண் கூறியதாகவும் இருந்தது. அதில் அவர், நான் எவ்வளவு பெரிய புலவர், அவங்க கம்பரை என்னுடைய திறமையை நான் அவரிடம் காமிக்க வந்துள்ளேன், எனவே அவரை நான் பார்க்க வேண்டும் என்று அவர் அம்பல சோமாசி புலவர் அவர்கள் கூறியதாக பெண்மணி வந்து சொன்னாங்க. இப்ப பார்வையாளர்கள் இருக்கிறாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னுட்டு. ஓ, நீ வந்து அவ்வளவு திறமையானவங்களா, நீங்க வந்து படித்த எவ்வளவு படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்போம் இல்லையா, ரொம்ப திறமை வாய்ந்தவங்களா இருக்கீங்கன்னு. அப்ப அவர் சொல்ற, அந்த அம்மா சொல்றாங்க, நான் வெறும் கேள்வி அறிவுதாயா, அவர் கம்பர் மற்றவர்கள் புலவர்கள் வெளியே வர்றவங்க கிட்ட அவங்க கிட்ட எல்லாம் பேசுறத பார்த்துதான் நான் வந்து என்ன பண்ணேன், கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிர் போடுறாரு. அந்த கம்பருக்கும் புலவருக்கும் உரிய ஒரு கர்வம் இது அனைத்து இடங்களிலுமே இருக்குது. வளரும் போது பணிவும் உயரும் போது தன்னடக்கமும் இருக்க வேண்டும். எனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் எங்கு தோன்றுகிறதோ தலை குனிய வேண்டிய நிலை அங்கு ஏற்படும். சரியான உதாரணம் இந்த கம்பராமாயணம் தான். அம்பலாசி புலவர்களை நீங்கள் சோமாசி புலவர் அவர் சொல்றது திறமையானவன் என்பதை நிரூபிக்க அங்கு செல்கிறார். பணிப்பெண் கவிதைகளில் புதிர் போடுவதில் மிகவும் வந்து திறமையானவள். அவள் போட்ட கவிதை இதோ. வட்ட மதி போல் இருக்கும் வன்னி கொடிதாவும் கொட்டுவார் கையில் நின்று கூத்தாடும் சுட்டால் அரகரா எனுமே அம்பல சோமாசி ஒரு நாள் விட்டேன் இது உரை என்றாள். அவருக்கு தலை கிருகிருத்து போனது. அந்த அம்பல சோமாசி புலவர் அவர்களுக்கு என்ன இது சொல்வது, இந்த ஒரு பணிப்பெண் இவ்வளவு ஒரு கேள்வி ஞானத்தோட இருக்கிறாங்களே நேற்று. அடுத்து கம்பரை பார்க்கும் தருணம், அவர் கம்பரை பார்க்க செல்கிறார். அங்கு கம்பர் கூறுகிறார், அவர் உங்க சொல்லியது அவருடைய பணியை, அவருடைய வேலையை அவர் வந்து என்ன சொல்றாரு, வட்ட மதி போல் இருக்கும் அப்படின்றதுக்கு வரட்டி தட்டுவாங்க இல்லையா, அந்த வரட்டி வட்டமா இருக்குமா. அடுத்து வன்னி கொடிதாவும் வராட்டியிலோட வட்டமதி நெருப்பால் அந்த வன்னி சுள்ளியால் எரியுமா, கொட்டுவார் கையில் நின்று கூத்தாடும், அதை வரட்டிய வந்து மாத்தி மாத்தி தட்டுவாங்க இல்லையா, அதை சொல்றாங்க. அடுத்து சுட்டால் அரகரா எனுமே, வாட்டி தட்டுவது எரிந்தவுடன் அந்த சாணம் அந்த என்ன ஆகும், திருநீரா நாம தலை எடுத்து நெற்றியில் பூசிக்கொள்வோம் அல்லவா, அப்பொழுது அரகரா சிவசிவா என்பர். அதுக்காக தான் அந்த பணிப்பெண் இவ்வளவு அழகாக கூறியிருக்கிறாள். ஒரு கம்பர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பணிப்பெண்ணுக்கே இவ்வளவு கேள்வி ஞானமும் அறிவும் இருந்தது என்றால் கம்பரை அணுகுவது எவ்வளவு கடினம். கம்பர் ஒரு பெரிய கவிக்கோ சக்கரவர்த்தி என்பதை அவர் புரிந்து கொண்டு அவர் வந்து என்ன பண்ணார், அவர் திறமையை காமிக்காம வெளியே வந்துடுறார். இது ஒரு உதாரணமே வந்து கம்பன் கவிக்கோ சக்கரவர்த்தி என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆனால் இது நான் தற்பொழுது படித்த ஒரு விஷயம்தான் இது. ஆனால் இப்பொழுது இது பாராட்டு சான்றிதழ் வழங்க வேண்டிய ஒரு நேரம் என்பதால் மாணவ மணிகளுக்கு சொல்வது, கம்பராமாயணம் நீங்கள் உங்களுக்கு பாடத்தில் மனப்பாட செயலாக வருவது உண்டு இல்லையா? எனக்கு இப்பொழுது ஞாபகம் வருது, போன முறை நம்ம பேராசிரியர் கி பார்த்திபராஜா அவர்கள் சொன்னாங்க, எப்ப எடுத்தாலும் ஒரே டாபிக்ல நீங்க விளக்கிறத விட நிறைய காண்டங்கள் இருக்கு, அதுல வேற வேற சொல்லலாம். அது உண்மை. தெரிஞ்ச விஷயங்களே ஒருவர் வந்து சொல்றப்ப நிறைய தெரியாத விஷயங்கள், எவ்வளவோ அரும் சுவை கொண்ட விஷயங்கள் கம்பராமாயணத்தில் பொதிந்துள்ளது. அதை எங்கள் போன்ற அறியாமையில் உள்ளவர்களுக்கு சுவையும் அறியும் அதை பத்தி தெரிஞ்சவங்க எடுத்து சொன்னீர்களானால் எங்களுக்கு வந்து மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கும். மாணவ மணிகளுக்கு இந்த நேரத்தில் நீங்க பரிசு வாங்குவதோடு தமிழை வளர்ப்போம் அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்றேன். ஃபைனலா ஒண்ணு இதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நேரம் கம்மியா இருக்கிறதுனால நான் இதை சொல்லிடுறேன். நான் மாணவ மணிகளுக்கு கொடை வழங்க உள்ள எங்க அனைத்து பரிசு வழங்கும் நன்கொடையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை மனதார நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில். நன்றி, வணக்கம்.
நன்றி நல்லாசிரியர் அவர்களே. அடுத்ததாக சிறப்பு செய்தல் நிகழ்வு. நம்முடைய கம்பன் கழகத்துடைய தலைவர் மூத்த வழக்கறிஞர் திரு எஸ் எஸ் மணியன் அவர்களை வந்திருக்கின்ற பரிசு வழங்கி இருக்கின்ற நண்பர்களுக்கு சிறப்பு செய்தல் நிகழ்ச்சி. முதல் முதலாக நம்முடைய புரட்சி அவர்களுக்கு நம்முடைய கம்பன் கழக தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். கம்பன் கழக உறுப்பினர் ரொட்டேரியன் வா புரட்சி அவர்களுக்கு கம்பன் கழகத்துடைய தலைவர் சிறப்பு செய்கிறார். அடுத்து நல்லாசிரியர் வே சுந்தரம் அவர்களுக்கு, லைன் நல்லாசிரியர் வே சுந்தரம் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்து ஆசிரியர் வி எஸ் சௌரியராஜன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். அடுத்து தருமபுரி ஆசிரியை ஹேமலதா ரவிச்சந்திரன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். அடுத்து திருப்பத்தூர் மாவட்ட மனநல மருத்துவர் டாக்டர் எம் பிரபுராணி மதுசூதன் அவர்களுக்கு நல்லாசிரியர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். நம்முடைய தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். திருப்பத்தூர் மாவட்ட மனநல மருத்துவர் டாக்டர் எம் பிரபுராணி மதுசூதன் அவர்களுக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்து ஆசிரியை திருமதி கலைச்செல்வி சின்னப்பையன் அவர்களுக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்து விஜய் டிஜிட்டல் ஸ்டுடியோ பிரசன்னகுமார் அவர்களுக்கு நம்முடைய விஜயினுடைய புதல்வர் பிரசன்னகுமார் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்து நல்லாசிரியர் அமுதா சுந்தரம் மேலாள் தலைமை ஆசிரியர் பள்ளத்தூர் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்து செல்வராணி தசரதன், நம்முடைய ஓவிய ஆசிரியர் தசரதன் அவருடைய மனைவி சார்பாக தசரதன் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார். நம்முடைய பொதுச் செயலாளர் முனைவர் தமிழ்ச்செல்வர் ரத்னராஜன் அவர்கள் அவருடைய மனைவி தெய்வ திருமதி சுசிலா ஆசிரியை நினைவாக திருமதி கௌசல்யா அவர்கள் மாணவருக்கு ஒருத்தர் பரிசு வச்சிருக்காங்க. அவர்களை மேடைக்கு வர அன்புடன் அழைக்கிறோம். ஆசிரியை கௌசல்யா அவர்களுக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். போங்க மேடம். அடுத்த பரிசளிப்பு விழா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆளை இது பண்ணிடுங்க, நாமினேட்.
அடுத்து பரிசு. அடுத்து தமிழில் 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்வில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்கும் நிகழ்வு. முதல் முதலாக அஜய் உமேஷ் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். குட்வில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அஜய் உமேஷ் கொடுக்கிறதுக்கு அதனை நம்முடைய உறுப்பினர் அடுத்து திவ்யா, வெங்கடாபுரம் உயர்நிலைப்பள்ளி திவ்யா. அடுத்து மேரி மக்கள் பெண்ணுடைய மாணவி நிஷா. மேரி மக்கள் பெண்ணுடைய நிஷா. கரெக்டாக இருக்கு. நான் எல்லாம் அங்கதான். அடுத்து சங்கமித்ரா, அது எது? நிஷா, நிஷா, நிஷாவா? திவ்யாவா? நிஷா, மேரி மக்கள் பள்ளி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவி நிஷா. நிஷா தானடா நீ?
கொடுத்துருங்க. இது சரியா
அடுத்து சங்கமித்ரா, சிஎஸ்ஐ மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவி சங்கமித்ரா. அடுத்து ரச்சனா, லயன்ஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவி ரச்சனா. பெற்றோர் இருந்தால் பெற்றோர் வர வேண்டும். ஆண்டப்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவி தவமணி. அடுத்து லிங்கநமணி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி தனுஷியா. தாளாளர் எல் மணி ஐயா மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தாளாளர் எல் மணி, உறுப்பினர் கம்பன் கழகம் அவர்களை மேடைக்கு வர அன்புடன் அழைக்கிறோம். அடுத்து நம்முடைய ராமகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளியுடைய மாணவி முஜிபுர் ரயான், முகமது ரயான். உடன் கம்பன் கழக உறுப்பினர் கீதா லட்சுமி ஆசிரியர் அவர்களை மேடைக்கு வர அன்புடன் அழைக்கிறோம். முகமது ரயான். YMCA பள்ளியினுடைய மாணவி தஷ்மியா ஷரன், தஷ்மியா ஷரன் YMCA பள்ளி மாணவி. போடா. அடுத்து டோமினிக் சாவியோ மேல்நிலைப்பள்ளி மாணவி மாணவர் அபிமன்யு. டோமினிக் சாவியோ மேல்நிலைப்பள்ளி மாணவி அபிமன்யு. கோகுல் ராஜ். சந்திரபுரம் பள்ளியைச் சேர்ந்த நன்றி. பரிசு அளித்தவர்களுக்கும் பரிசு பெற்ற மாணவர்களுக்கும் நன்றி. அடுத்த நிகழ்வு கருத்து முற்றம்.
கம்பன் புகழ் வாழ்க, கன்னி தமிழ் வாழ்க, கம்பன் புகழ் வளர்ப்போம்.